Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். நூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்புடன் முப்பது பேர் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் கைது. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல இடங்களில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது சுமார் நூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்பு போதைப் பொருட்களுடன் முப்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி, தாளங்குடா, புதுக்குடியிருப்பு, நாவற்குடா, கல்லடி, கிரான்குளம் உட்பட பல இடங்களில் இத்திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கசிப்பு விற்பனை மற்றும் கசிப்பு உற்பத்தி செய்யும் நிலையங்கள் என்பன போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டன. மறைத்து வைக்கப்பட்ட நிலையிலும் விற்பனை செய்யப்பட்ட நிலையிலும் சுமார் நூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்பு இதன்போது போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. முப்பது சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பெருமளவிலான உபகரணங்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
බෝතල් බෝතල් ටික මේ කාටද? ඔය බෝතල් ටික ගැටලා මරමා. බෝතල් මේ මල්ලි. බෝතල් ටික එළියට මට දෙන්න ඕනේ ආ, නැත්නම් මං පී ආර් පාර දෙන්නම්.